ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மதிய வணக்கம். யூடிப்ல கடந்து வந்த பாதை இரண்டாவது பாதை பார்க்கலாம். என்னுடைய சேனல் ஓப்பன் பண்ணி 2023ல் பிப்ரவரி 11ஆம் தேதி நான் ஓப்பன் பண்ண அன்பு உறவுகளே, இது நாள் வரைக்கும் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் சேனலில் வந்துட்டு நான் வந்துட்டு மானிட்டேஷன் வந்துட்டு எனக்கு எப்போ ஆச்சுன்னா, நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் வந்துட்டு என்னுடைய சேனல் முழுக்க முழுக்க நிறைய லைவ் போட்டேன். நிறைய வாட்சிங் ஹவர்ஸ் கிடச்சிச்சு. கிடைக்கும் போது என்னுடைய சேனல் வந்து டிசம்பர் எண்டில் வந்துட்டு என்னுடைய சேனல் மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு இது வந்துச்சுங்க. அதனால் வந்து ஜனவரி 1ஆம் தேதி வந்துட்டு நம்ம வந்து என்னுடைய சேனல் வந்துட்டு மானிட்டேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மானிட்டேஷன் ஆகி கிட்டத்தட்ட இப்போ 8 மாதம் ஆக போகுது. நீங்கள் எனக்கு கொடுத்த ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டு. அதுவும் இல்லாத இன்னொன்று நான் சொல்ல ஆரம்பிச்சுக்கிறேன். யூடியூப்பில் வந்துட்டு அடுத்தவங்களோட வீடியோ நம்ம வந்துட்டு டவுன்லோட் பண்ணி போட்டோம்னா பயங்கரமான ப்ராப்ளம் வரும். அது இல்லாமல் ஷேர் சாட்டு அந்தந்த வீடியோவெல்லாம் டவுன்லோட் பண்ணி யூடியூப்பில் போடக்கூடாது. யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் ஓன் வீடியோ ஓன் வாய்ஸு, உங்களுடைய ஓன் வாய்ஸு ஓன் வீடியோ இருந்தால் தான் உங்களுக்கு அதிகமாக பெனிஃபிட் கிடைக்கும். அப்போ தான் உங்களுடைய சேனல் வந்துட்டு நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கும். அது இல்லாத அடுத்தவங்களோட வீடியோ நம்ம எடுத்து போட ஆரம்பிச்சுன்னா நமக்கு கண்டென்ட் வந்துட்டு சரியாக பாதிக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு வியூஸும் போகாது. இது என்னுடைய சார்பில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் எடுத்து போட்டுட்ருக்குறாங்க. ஷேர் சாட்லேருந்து வேறு அடுத்த ஆப்லேருந்து எடுத்து போட்டுருக்குறாங்க. அதை கொஞ்சம் தவிர்க்கவும். நான் அந்த தவறுகளை செய்து அதிலிருந்து தண்டனை பெற்றதுனால தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் விவசாயி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்களால் தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு காரணம். நீங்கள் இல்லைன்னா எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடைக்காது. பணம் காசு நமக்கு முக்கியம் இல்லை, மக்கள் பலம் நமக்கு முக்கியம் என்றும் வாழ்வோம், வெற்றி அடைவோம். உங்களால் தான்.